Hi, hello and welcome back to my channel Nool Paavai. என்னோட சேனல் நேம் மாற்றிருக்கிறேன். இது வரைக்கும் ஹெட் ஃபைனல் வேர்ல்டாக இருந்தது, இப்போ வந்து நூல் பாவைன்னு மாற்றிருக்கிறேன். ஏன் இந்த சேனல் நேமை மாற்றிருக்கேன் அப்படின்னா, நான் இனிமேல் வந்து நிறையா புக்ஸ் ரிலேட்டட் கண்டென்ட் வந்து நிறையா போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். அதனால தான் நூல் பாவைன்னு மாற்றிருக்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். என் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் மோகமுள்ங்கிற ஒரு நாவலை தான் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த நாவலை எழுதினவர் வந்து thi.janakiraman. இதை நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நாவல் எதை பத்தின கதைன்னா, பாபுங்கிற ஒரு பையனை பத்தின கதை தான். இருபது வயசுல இருந்து ஒரு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் பாபுங்கிற பையன் என்னெல்லாம் பண்றான், எதெல்லாம் ஃபேஸ் பண்றான் அப்படிங்கிற கதை தான் இது. பாபுங்கிற பையன் வந்து தன்னை விட பத்து வயசு எல்டரான யமுனாங்கிற பொண்ணை லவ் பண்றான். அந்த காதல் கை கூடலதான். அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே இசை ஞானம் இருக்கிற ஒரு பையனாதான் பாபு வளர்றான். அவன் மியூசிக்ல அவனுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை வந்து மியூசிக்கை தான் அவன் வந்து ஒரு கெரியரா சூஸ் பண்றான். அந்த இசை பயணம் என்ன ஆச்சு, இதுதான் இந்த ஸ்டோரி. இந்த கதை எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தஞ்சாவூர், கும்பகோணம், பாபநாசம் இந்த ஒரு வட்டாரத்துலதான் நடக்குது. சோ வந்து வட்டார வழக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியால உள்ள வட்டார வழக்கு அதிகமா இருக்கிறதுனால சில பேருக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். நான் வந்து இங்க மன்னார்குடி பக்கம் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த வட்டார வழக்கை வந்து ஆஹ் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்தது. அண்ட் சில வார்த்தைகள் சத்தியமா எனக்கும் புரியல. நான் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் நான் பார்த்து தான் படிச்சேன். பாபு அண்ட் யமுனா இவங்க வந்து ஒரு ஐம்பது வருஷமா ஒரு குடும்ப நண்பர்களா இருக்கிறாங்க. பாபு அண்ட் யமுனா வந்து ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர்ல தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாபு குடும்பம் வந்து பாபநாசத்துக்கு மூவ் ஆகுறாங்க. யமுனா குடும்பம் வந்து கும்பகோணத்துக்கு மூவ் ஆகுறாங்க. பாபு வந்து பிஏ ஹிஸ்டரி வந்து கும்பகோணம்ல ஒரு காலேஜ்ல ஒரு ரூம் எடுத்து தங்கி படிக்கிறான். யமுனா பத்தி சொல்லணும்னா, யமுனாவோட அப்பா வந்து ஒரு ஐயர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அம்மா வந்து மராத்திய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஒரு கலப்பு திருமணம் பண்றதுனால யமுனாவோட திருமணம் வந்து ஒரு முப்பது வயசு வரைக்குமே தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ தஞ்சாவூர்ல இருந்தாதான் நமக்கு வந்து இந்த கல்யாணம் தடையாகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கும்பகோணத்துக்கு மூவ் ஆகி வராங்க. கும்பகோணத்துக்கு வர்றதுக்கான ரீசன் அதுதான். யமுனா அப்பாவுக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப், செகண்ட் ஒய்ஃபோட பொண்ணு தான் யமுனா. ஃபர்ஸ்ட் குடும்பத்தோட அவங்க அப்பா இருக்கிறாரு. இவங்க கும்பகோணத்துல அம்மாவும் பொண்ணு மட்டும் தனியா வந்து இருக்கிறாங்க. பாபு கும்பகோணத்துல ரூம் எடுத்து தங்கி இருக்கிறான். ஆஹ் யமுனாவும் அவங்க அம்மாவும் வீடு எடுத்து கும்பகோணத்துல தங்கி இருக்கிறாங்க. ஸோ பாபு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் நிறைய வருது. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போற சுச்சுவேஷன்ஸ் வருது. அப்போ யமுனாவும் பாபுவும் அதிகமா சந்திக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே பாபு வந்து ஒரு யமுனாவை வந்து ஒரு கடவுளா, ஒரு தெய்வீக பொண்ணா, ஆஹ் இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்கக்கூடாத, ஐ மீன் ஆஹ் இந்த மாதிரி ஒரு பொண்ணு யாருக்கு கிடைக்கும், இது வந்து சாதாரண மனுஷங்க வந்து இந்த பொண்ணை அடையிறதுக்கு தகுதி இல்லாதவங்க, அவ வந்து ரொம்ப அற்புதமான பொண்ணு, கடவுள் மாதிரி அப்படிலாம் ஒரு ஒரு ஐடியலைஸ் பண்ணி யமுனாவை வச்சிருக்கிறான் பாபு. எப்படி சொல்றதுன்னா, ம-, ஒரு மனித பெண்ணாவே யமுனாவை வந்து பாபு பார்க்கல. பட் இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல பாபு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு, தங்கம்மாள்ங்கிற பொண்ணு, திருமணமான பொண்ணு, அவ வந்து பாபு மேல மோகம் கொள்றா. சோ அந்த டைம்ல பாபுக்கு ஒரு சின்ன சலனம் வந்துருது. அந்த சலனத்தப்போ ஒரு கில்ட் ஃபீல் வருது, நம்ம யமுனாவுக்கு துரோகம் பண்ணிட்டோம் அப்படிலாம் ஒரு ஃபீல் வருது. அப்பதான் வந்து தான் வந்து யமுனாவை எப்படி பாக்குறோம் அப்படிங்கிறதையே அவ உணர்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வருது. அந்-, அதை போய் அப்படியே கன்ஃபர்ஸ் பண்றான் யமுனா கிட்ட. யமுனா அந்த லவ் அக்செப்ட் பண்ணாலா, இந்த லவ் சேர்ந்துதா, இதுதான் மிச்ச ஸ்டோரி. இது வந்து பாபுக்கும் யமுனாவுக்கும் இருக்கிற ஒரு லவ், லவ் சைடு. இந்த கதையில இன்னொரு முக்கியமான ரோல் பிளே பண்றது வந்து மியூசிக். அந்த மியூசிக்ல என்ன பண்ணா அப்படிங்கறதா another side of the story. இதுக்கு வந்து இவன் மியூசிக்கை பர்சியூ பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமா ஒரு ஊந்துகோலா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்ட் ராஜம். பாபு வந்து சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா இசை ஞானம் இருக்கு, இசையில இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா ஒரு பொறுப்பு இல்லாம ஆஹ் கொஞ்சம் அதை வந்து ரொம்ப லெத்தாஜிக்கா எடுத்துட்டு விட்டுட்டான். பாபுவோட அப்பா வைத்தி வந்து தன்னோட மகன் வந்து நல்ல ஒரு கச்சேரி பண்ணணும், ஒரு இசை வித்வானா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தன்னோட அப்பா ஆசைப்பட்டதுக்கு எதிரா நம்ம நடந்துட்டோம், அவரோட எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி பண்ணல அப்படிங்கிற ஒரு கில்ட் ஃபீல்ல பாபு இருக்கிறான். அப்ப ராஜம் தான் ஒரு கரெக்டான டைம்லி அட்வைஸ் கொடுத்து, இப்ப கூட டைம் இருக்கு, நீ இப்ப இசையை வந்து பர்சியூ பண்ணலாம், நான் எங்க அப்பா கிட்ட சொல்லி ரங்கண்ணாங்கிற குரு கிட்ட உன்னை சேர்த்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கண்ணாங்கிற குரு கிட்ட ராஜம்மை கொண்டு போய் சேர்த்து விட்டுறான். அதுக்கப்புறம் ரங்கண்ணா ஆஹ் பாபுவை வழி நடத்துறாரு. ஆஹ் மியூசிக் மட்டும் இல்லாம லைஃப்க்கு தேவையான எல்லாத்தையுமே ஒரு குருவா இருந்து சொல்லி கொடுக்குறாரு. மியூசிக்ல ஒரு பாதையையும் அவர் காட்டுறாரு. அந்த பாதையில பாபு போனானா என்ன பண்ணா, மியூசிக்ல என்ன அச்சீவ் பண்ணா, இதெல்லாம் தான் மிச்ச ஸ்டோரி. இதை வந்து நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். எனக்கு வந்து இந்த புக்ல பிடிச்ச விஷயங்கள் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நிறைய முற்போக்கான சிந்தனைகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு அந்த முற்போ முற்போக்கான சிந்தனைகள் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல இந்த புக் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை கண்டிப்பா கிரியேட் பண்ணிருக்கும். ஏன்னா ஒரு பத்து வயசு பெரிய பொண்ணை லவ் பண்றாங்கிறப்போ ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பெண்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய கருத்துக்களை thi.janakiraman அவர்கள் கதை மூலமாவே ஒரு கான்வர்சேஷன் மூலமாவே சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, ராஜத்துக்கும் பாபுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் யாருக்காச்சும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா விட்டுறாதீங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து thi.janakiraman அவர்கள் வந்து நமக்கு காமிச்சிருக்கிறாரு. உண்மையாவே அந்த நட்பு வந்து ரொம்ப அழகா இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஆஹ் பாபுவும் ராஜமும் பிரியறது வந்து உண்மையாவே மனசுக்கு ஒரு வழி கொடுக்கிற ஒரு இன்சிடென்டா தான் புக்ல இருந்தது. கொஞ்சம் மனசு கணக்கிற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கேரக்டர், எனக்கு பிடிச்ச கேரக்டர்னு பாத்தீங்கன்னா ரங்கண்ணா. ரங்கண்ணாவும் பாத்தீங்கன்னா ஒரு குருவா இருந்து தான் வந்து பாபுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணாரு. பாபு மேல ரொம்ப வாஞ்சையா இருந்தாரு. அது எல்லாமே அது வெளிப்படுற மாதிரி எல்லா சிச்சுவேஷன்ஸுமே அமைச்சிருப்பாரு thi.janakiraman அவர்கள். அந்த கேரக்டருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் இறந்து போற ஒரு சுச்சுவேஷன் வரப்பையும் எனக்கு மனசு ரொம்ப கனக்கிற மாதிரி தான் இருந்தது. இது மட்டும் இல்லாம ஆஹ் வேற என்ன எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, ஒரு இருபதுல இருந்து இருபத்தெட்டு வயசு பையன்னா எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு சொல்லிட முடியாது. அந்த டைம் ஃப்ளோ ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தாறு வயசு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த டைம் பாஸ் ஆகுறத அழகா அது எப்படி சொல்றது, அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஓ, டைம் அதிகமா போயிடுச்சு, அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கொண்டு வந்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு முக்கியமான ஒரு கேரக்டர், அந்த சில விஷயங்கள் எனக்கு பிடிச்சதுன்னா, அந்த பட்டுங்கிற பாப்பாவை பத்தி பேசினது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க அக்கா கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேரக்டர்னு சொல்ல முடியாது. பாபு வீட்டுல யார் யார் இருக்காங்க அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்றப்போ இவ அவங்க அக்காவை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்ற மாதிரி வரும். அவங்க அக்காவுக்குன்னு ஒரு பேக் ஸ்டோரி வரும். ஸோ அவங்க அக்கா பொண்ணு பட்டு அப்படிங்கிற ஒரு கேரக்டரை பத்தி ஒரு ஒரு சின்ன கதை வரும். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப டச்சியா இருந்துச்சு. எனக்கு உண்மையாவே இதை படிக்கிறப்பே ஒரு அழுகை வந்துருச்சு, என்னடா இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுகை வந்தது எனக்கு. அந்த அந்த ஒரு ஸ்டோரியுமே எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு இந்த நாவல்ல பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப யதார்த்தமா இருந்தது. ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஃபேண்டசி அந்த மாதிரி இல்லாம, ஆஹ் இப்ப பாபு தான் ஹீரோனா பாபு வந்து அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு இல்லாம ரியலிஸ்டிக்கா ஒரு இருபது வயசு பையனுக்கு என்ன சலனம் வரும், என்ன ஆசாபாசங்கள் இருக்கும், அதெல்லாமே ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சலனம் வர்றப்போ அவன் வந்து சலனப்பட்டதையும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற விதத்தையுமே எப்படி சொல்றது, ஒரு ஹீரோ அப்படின்னா அவன் ரொம்ப நல்லவன், அவன் எப்போதுமே அப்படியே கட்டுக்கோப்பா இருப்பான், ரொம்ப டிசிப்ளின்டா ஒழுக்கமா இருப்பான் அப்படின்னு இல்லாம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டான் அப்படிங்கிறத வந்து கதை மூலமா சொல்றதும் எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப யதார்த்தமா ரியலிஸ்டிக்கா இருந்தது. ரைட்டிங் ஸ்டைலுமே எனக்கு நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஆஹ் சரி, இது வரைக்கும் எனக்கு பிடிச்சதெல்லாம் சொன்னேன். எனக்கு பிடிக்காதது என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஆஹ் பிடிக்காததுன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த கதை வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நாவல் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஸ்லோ மூவிங், ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ஃபீல் குட் மூவிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதிரடி திரைப்படம் மாதிரிலாம் இல்லாம ஒரு ஃபீல் குட் மூவிங்கிற மாதிரி ஸ்லோவா போகுது. அது ஸ்லோவா போகிறப்போ பேஜஸும் வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி பேஜஸ் இது பண்ணியிருக்காங்க. சில இடத்துல எல்லாம் ரொம்ப போர் அடிச்சுது. சில விஷயங்களை கட் பண்ணிட்டு கொஞ்சம் கிறிஸ்பா சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. ஆஹ் கொஞ்சம் பொறுமை வேணும் இந்த நாவல் படிக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மாசம் வெக்கேஷன் இருக்குன்னா அந்த மாதிரி டைம்ல எடுத்துக்கோங்க. சீக்கிரம் முடிக்க முடியிற நாவல் கிடையாது. எனக்கு லேட் ஆச்சு நான் படிக்கிறதுக்கு. ஆஹ் செகண்ட் விஷயம் வந்து இது வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த ஏரியாவை சுத்தி இருக்கிறதுனால அந்த வட்டார வழக்கு அதிகமா இருந்தது. சில பேருக்கு அதை படிக்கிறப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கலாம். இது வந்து மியூசிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோரிங்கிறதுனால இசை ஞானம் இருக்கிறவங்களுக்கு ஈஸியா படிக்க முடியும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் தெரியும், பேசிக்கா சில விஷயங்கள் தெரியும், அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுது. சில விஷயங்கள் எனக்கு தெரியல. நான் எல்லாமே சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் அது கொஞ்சம் டைம் எடுத்தது எனக்கு. இன்னொன்னு நான் யோசிச்சேன், இந்த இது வந்து எனக்கு வந்து ஒரு சாதாரண நாவலா தான் இருந்தது. ரொம்ப பிரம்மாண்டம், ஐயோ சூப்பர் செம அப்படின்லாம் ஹைப் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இல்லை. ஏன் இந்த நாவல் அவ்வளோ வந்து அந்த டைம்ல வந்து போயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, ஏன்னா இது வந்து வெளிவந்த டைம் பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸ். இவ்வளோ முற்போக்கான சிந்தனைகள் அந்த டைம்ல வந்து நிறைய வரவேற்பு பெற்றிருக்கும், ஆஹ் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும், ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு என்னோட ஒரு பர்சனல் கருத்தா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு பத்து வருஷம் எல்டரா இருக்க ஒரு பொண்ணை லவ் பண்றதுங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு காமனான விஷயமா இருக்குது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு கான்ட்ரவர்சியலான சப்ஜெக்டா தான் இருந்திருக்கும். அதை ஒரு மெயின் தீமா வச்சு ஒரு கதை எழுதுறதுங்கிறப்போ அப்போ அந்த நாவல் வந்து ஒரு டிஃப்ரெண்டான நாவலா அந்த டைம்ல இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ரைட்டிங் ஸ்டைல் உண்மையாவே சூப்பர். எனக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் கிறிஸ்பா சொல்லியிருந்திருக்கலாம், சில இடத்துல போர் அடிச்சது. இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யமுனாங்கிற கேரக்டரை வந்து ரொம்ப அழுத்தமான கேரக்டர், ஒரு போல்டான கேரக்டரா வந்து போர்ட்ரே பண்ணியிருப்பாரு thi.janakiraman அவர்கள். ஆஹ் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த புக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாபுவோட டைரியை படிச்ச மாதிரிதான் இருந்தது. பாபு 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 பாபுவோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எல்லாமே இருந்தது. யமுனாங்கிற ஒரு கேரக்டர் ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்கிறாரு கொடுத்துருக்கிறாரு. ஏன் யமுனா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எதுவுமே சொல்லல, யமுனா என்ன நினைக்கிறா, யமுனா என்ன பண்றா அப்படிங்கிறத பத்தி சொல்லவே இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு லாஸ்ட் ஒரு ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் பேஜஸ் கிட்டதான் ஒரு யமுனாவை புரிஞ்சுக்கிறதுக்கான சுச்சுவேஷனை எனக்கு அமைஞ்ச மாதிரி எனக்கு எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. ஓ, யமுனா வந்து ஒரு நேர்மையான பொண்ணு, யமுனா வந்து உண்மையை தான் பேசுவா அப்படிங்கிறத ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் கிட்ட அவ அவளை பத்தி அவ மேல இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி ஆஹ் சில சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சது. எனக்கு வந்து சோலா வந்து பாபு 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 இது மட்டும்தான் அந்த ஸ்டோரி ஃபுல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆஹ் யமுனா தான் இந்த புக்கோட ஹீரோயின். பட் அவளை வந்து புகழ்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா நிறைய கான்வர்சேஷன்ஸ் இல்ல, அவளை பத்தின புரிஞ்சுக்கிற மாதிரி இன்சிடென்ட்ஸா அவளை பத்தி பாபு புகழ்றான். ஆஹ் அவ வந்து ரொம்ப அறிவான பொண்ணுன்னு சொல்றான், அவ வந்து ஒரு அழுத்தமான பொண்ணு, அந்த மாதிரிலாம் பாபு பாபு பாயிண்ட் ஆஃப் வியூல அவன் சொல்றான். ஆஹ் இப்போ ராஜம்க்கு ஒரு ரங்கண்ணாவுக்கு கொடுத்த வெயிட்டேஜ் யமுனா, ஏன்னா அவதான் ஹீரோயின், அவளுக்கு இல்லையோ அப்படிங்கிற எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இன்னும் யமுனா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மத்தபடி எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த நாவலை நீங்க வந்து கண்டிப்பா ரீட் பண்ணலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் உங்க உங்களுக்கும் என்னோட கருத்துக்கள் வந்து ஒத்து போகுது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஒத்து போகலனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையாவே அதுல நான் சொன்னதுல ஏதாச்சும் தப்பு இருந்ததுன்னா நான் வந்து திருத்திக்கிறேன். வேற ஒரு நல்ல புக் ரிவ்யூட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.